திருவாடியிலே போதியா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு கேஸ் அடுப்பு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, ஒரு கேஸ் அடுப்பு சூப்பர் மாடுங்க.
அண்ணா ஒரு தங்க காசு அடிஷனல்
அண்ணே தங்க அவனியாபுரம் அத்விக் அர்சித் மாடுப்பா. சூப்பர் தம்பி. ஆத்தாடி எனக்கு பறக்க விடுது. ஒரு மிக்சி இருக்கா?
மிக்சி கொடுங்கப்பா.
ஒரு மிக்சிப்பா, ஒரு மிக்சி.
இருக்கிறேன்.
அதிகாரி வேங்க சேர்வு சார்பா இந்த மாடு புரிஞ்சு பாரு, தெரிக்க விடுது.
தங்க காசு, தங்க காசு, தங்க காசியா.
அருமையான மாடு. ஒரு தங்க காசு ஒண்ணு, ஒரு கட்டில் ஒண்ணு. விட்டு விட்டு பிடிக்கிறோம், நல்லா பிடிக்கணும்.
ஆர்கே நாயக்கர் சார்பில் மானாமதுரை தங்க காசு.
பிடிக்காத தம்பி, விட்டு தம்பி. இது கவுண்டிங். அதிகாரி வேங்க சேர்வு சார்பா இந்த மாடுப்பா. தொட்டு பாரு வீரரே காலை முதல்ல ஒரு படி எக்ஸ்ட்ரா விட்டுறாத, நல்லா புடி. காலை சூப்பர், வீரர் சூப்பர். மாட்டோட ஓனர் வீரர் காலை பத்தல
மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு பிடிச்சி எடுத்துட்டாங்க, மாட்டுக்கார மாடு பிடிச்சி எடுத்துட்டாங்க.
வீரர் வீரர்
வீரருக்கு பரிசு, வீரருக்கு பரிசு.
நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க. விளையாட்டு மாடு, நல்ல விளையாட்டு மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. சூப்பர் மாடு. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு.
தங்க காசு கொடுத்துட்டு
புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா.
டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் வாங்கிக்க.
பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பாக்குறதுக்கு அழகா இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்பு பிடிக்காம நல்லா பிடி. ஐயப்பா, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் வீரர். மாடு நல்ல முயற்சி, மாடு நல்ல முயற்சி.
டேபிள் ஃபேன போடியா, டேபிள் ஃபேன போடியா.
வீரர் வெற்றி பெற்று.
47 உனக்கு வாழ்த்துக்களையா, கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அண்ணன் அவசரத்துல மாடுக்கு வெற்றி பெற்றாரு.
மன்னிக்கணும், மன்னிக்கணும்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். இலுப்பூர் கொம்பன் குரூஸ், கொம்பன் மாடு இல்ல பழைய ஆம்புலன்ஸ் பேய் மாடு.
என்னப்பா இருக்கிறீங்க?
புடிச்சு பாரு.
ஃபேனு ஃபேன் ஒண்ணு இருக்குங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள். தம்பி கொம்பு பிடிக்காம பிடிங்க. அருமையான காலை, அருமையான வீரர். வீரரும் சூப்பர், காலையும் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. ஒரு புடி மட்டும் மாடுபிடி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரருங்க, அருமையான புடி, அருமையான புடி. கொம்பு புடி வந்த மாதிரி புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் கொம்பன் குரூஸ்.
பணம் ஏற்கனவே மட்டும் ஏற்கனவே வாங்கிக்க.
சூப்பர் மாரியா, அருமையான மாடு.
ஏற்கனவே அருமையா ஏற்கனவே வாங்கிக்க.
மாடு உண்மையிலே தரமான மாடு. டேபிள் ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேனு.
அண்ணே பேஜ் மாத்தும் போது டொனேஷன் நாங்க அறிவிச்சிடணும், கொஞ்சம் நிப்பாட்டிக்கங்க. அவங்க துடிக்கலாம், டொனேஷன் கொடுத்திருக்காங்க.
சிறுவாலை ஜமீன் கிராமம் முனியாண்டி கோயில் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
தம்பிகளா, எதுக்கு ஏன் டோக்கனை வாங்கி வேஸ்ட்?
சிவகங்கை மாவட்டம் பசும்பொன் செல்லப்பாண்டி தேவர் மாடுப்பா.
கொஞ்சம் தள்ளி
சிவகங்கை மாவட்டம் செல்லப்பாண்டி தேவர் Maadu ஒரு ஏர் கூலர் Maadu சூப்பர் Maadu. பசும்பொன் செல்லப்பாண்டி தேவர் அருண் பிரதர்ஸ் Maadu மருதுப்பா. அருண் பிரதர்ஸ் Maadu மருது சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
கட்டல் கட்டல்
ஒரு கட்டை புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். அருமையான Maadu, அருமையான வீரர். ஒரு கட்டை வீரர் சூப்பர், காளையும் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். Maadu சூப்பர் மாடுங்க. அருமையான Maadu வெற்றி பெற்றது.
கிரைண்டரை போட்டு விடுப்பா, கிரைண்டரை போட்டு விடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான Maadu, சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றதுப்பா. மதுரை வெளியே 122 வெளியில போங்க.
வெளியில போ, சொல்லியாச்சே போ, சொல்லியாச்சே.
Maadu வெற்றி பெற்றது. புரிஞ்சு பாரு, தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். புரிஞ்சு பார். ஐயா அப்ப என்னங்க தௌசர் இந்த நோண்டு நோண்டுது. Maadu சூப்பர், வீரரும் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ருத்ரம் Jallikattu பிறகு சர்வா எக்ஸ்ட்ரா 500 புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாது நல்லா புடி, ஒரு புடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தஞ்சாவூர் ருத்ரம் Jallikattu பேரவை.
அடுத்த Maadu உருவம்
சிவகங்கை சீமை தமிழ்நாடு சிறைத்துறை சிவமூர்த்தி அரவிந்த் Maadu வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் பேர் சொல்லணும், அவுத்துடுங்க.
போனதுக்கு பிடிச்சான் பரவாயில்ல, அவனுக்கு அனமரத்தை
மதுரை மாவட்டம் திருப்பாலை பாண்டி நண்பர்கள் எம்பி நரி Maadu. Maadu சூப்பர் Maadu. ஒரு கட்டை
எஸ்ஐ சார் வர்றாரு, அடிப்பாரு, நிச்சயமா அடிப்பாரு, இறங்கிருங்க அண்ணே.
திருப்பதி வழங்கும் ஒரு கட்டை.
டேய் மாட்டுக்கார
வெள்ளை புல்லட்டுப்பா. அஜய் அம்பல Maadu வெள்ளை புல்லட்டு. Maadu வெற்றி பெற்றது. சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
கட்டில் கட்டில்
90 புகையா விடுதுல.
கொண்டு வந்த சீது இந்த ஆர்ஜே ராஜேஷ் தமிழன் ட்ரெண்டிங் நம்மளுடைய தமிழன் Jallikattu Sports இந்த ரொனால்டோ எல்லாம் பாத்தீங்கன்னா தினசரி Jallikattu க்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி என்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா போடியா
ஏன்னா பாரம்பரியம் Jallikattu விழாவினை வெளியில் செல்லக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. தண்ணி கொடுங்கண்ணே. சேரன் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி
கிரைண்டர் போடுப்பா, கிரைண்டர் போடு, கிரைண்டர். பெரிய பெரிய மிக்சிப்பா.
பிடிச்சு பாரு. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி. ஒரு ஆள் மட்டும் பிடிச்சு பாரு.
கமிட்டி கொஞ்சம் பிறவாடிக்கு போங்க, தயவு செஞ்சு.
Maadu வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்.
செஞ்சு பிறவாடிக்கு கொஞ்சம் ஆளுகளை கூட்டிட்டு போங்க.
ஆனா மாட்டுக்கு ஃபேனை கொடுத்துருங்க. மாட்டுக்கு ஃபேனை.
ஃபேனு மாட்டி கொடுத்துருங்கப்பா. சங்கரு பெருவாடிக்கு கொஞ்சம் போங்க, போங்க. கோபாலு, சங்கரு, கண்ணு கொஞ்சம் பெருவாடிக்கு போங்க, கொஞ்சம் சரி பண்ணுங்க.
பெருவாடிக்கு போங்க.
குளமங்கலம் வக்கீல் ஒரு சீட்டில் வந்து கொடுக்கல. வக்கீல் குளமங்கலம் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில். Maadu வெற்றி.
இன்னொன்னு பெருவாடிக்கு போங்க. சரி சோமா பெருவாடிக்கு அமரு.
தேனி மாவட்டம்,
பெருவாடிக்கு போயிட்டு வாங்க. பெருவாடிக்கு பார்த்துட்டு வாங்க.
தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் சௌமி 2 மாடுப்பா. Maadu நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. வீரர் வெற்றி பெற்றார். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வார்னிங் இவ்வளவு தூரம் கொம்ப பிடிக்க கூடாது. ஆக்சுவலா உங்களுக்கு பிரைஸ் சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்று ஒரு கட்டில். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு நாரா கட்டில். புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் வீரர், சூப்பர் காலை, வீரர் வெற்றி பெற்று இருப்பான்.
கட்டில் கட்டில் கொடுத்துடு.
அஞ்சப்பர் முதலாளி ஜெயராம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். Maadu வெற்றி பெற்றது ஒரு கட்டில். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நாராயணபுரம் புதூர் பாண்டிமணி கோவில் மாடுப்பான்.
ஃபேன்
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு.
ஃபேனு ஃபேனு சீலிங்கு டேபிள்
சூப்பர் Maadu தொட்டு பாரு, புடிச்சு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கொம்ப பிடிக்காத தம்பி, இவ்வளவு தூரம் Maadu வெற்றி பெற்றிருப்பா தம்பி. ஃபர்ஸ்ட் வார்னிங் 138 நருட்டு. புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் தம்பி. Maadu வெற்றி பெற்று கொம்ப பிடிக்காத தம்பி. 145 கொம்ப பிடிக்காத. Maadu வெற்றி பெற்ற தம்பி, விட்டுரு தம்பி, இனிமேல் பிடிக்காதீங்க, விட்டுறான். ஐயா அப்பா கல்யாண காட்சி பண்ணல, புதைக்க கூடாத இடத்துல ஓச்சு போட விட்டுறான். இருக்கேப்பா ஒரு கட்டு. சூப்பர் Maadu. Maadu உண்மையில தரமான Maadu. கயிறை விட்டுறாதீங்க, கருவெல்லாம் நிறைய இருக்கு, Maadu மாட்டிக்கும் பிடிச்சிருங்க.
கருவில
புடிச்சு பாரு. Maadu சூப்பரா இருக்குங்க, பாக்குறதுக்கு அழகா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. உண்மையில அருமையா தங்க மாதிரி தக தகன்னு மின்றதுனால Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று எக்ஸ்ட்ரா போட்டுட்டு இருக்காங்க. சூப்பர் மாடுங்க. புடிச்சு பாருங்க.
கார்த்தி கார்த்தி
அருமையான மாடுங்க. ஒரு டிஎஸ்பியா இருந்துகிட்டு ஒரு Jallikattu காலம் மேல உள்ள ஆர்வமா இருக்காங்க. வாழ்த்துக்கள், பரிசு வாங்கிட்டு போயிருங்கண்ணே. புடிச்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். கண்ணுக்குட்டி இருந்தா மட்டும் ரெண்டு பேரும் அமுக்குவாங்க. 132 நீ எதையா பிடிக்கிற? ஐயா அப்பா. புடிச்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க, அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
காசுப்பா.
புடிச்சு பாரு. சூப்பர் Maadu, அருமையான Maadu வெற்றி பெற்றதுப்பா.
கட்டில போடுப்பா, கட்டில போடு தம்பி. காளிதாசு தம்பி,
சரி கண்ணன் Maadu. புடிச்சு பாரு.
தம்பி சிஆர்பி கோவு கொஞ்சம் இவங்களை மட்டும் கிளியர் பண்ணுங்க தம்பி. இந்த Maadu போனாலும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
அந்த இடத்துல
500 ரூபாய்.
அருமையான வீரர், அருமையான காளை. இந்த ஒரு பிடி பிடிக்கணும், விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சூப்பர் வீரர்.
பரிசு தொகை மட்டும் பூரா 3 நாளா 3 நாளா
சுத்தி கட்டி சுத்தி 3 நாளா இல்ல ஒரு மாடு பிடிச்சாப்லப்பா. மதுரை காளவாசல் முனீஸ் மாடு கருடன். ஐயே ஐயே வினக வாண்டட போய் கொம்புல விழுறேன்.
கட்டில இருக்குடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். வடவாளம் VMP Selvaraj பாண்டார் மாடு. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில், ஒரு நாடா கட்டில். மதுரை மாவட்டம் தெற்கு ஒரு கட்டில். தொட்டு பாரு. எப்ப எப்படியோ ஒரு வகையா எல்லா கையிலையும் அவுத்துட்டாப்ல.
அண்ணன் பேர 2 பேரும் அறிவிச்சாச்சு.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். காலை வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கையில 20,000 வாங்கியிருப்பார் போல இருக்க அண்ணன். தொட்டு பாரு. கடையில இருக்க என்ன பூரா இங்கேதான் இருக்கு போல மாட்டு ஒரு மிக்சி.
அண்ணன் மிக்சினே மிக்சினே மிக்சினே.
ஆனா இவ்வளவு என்ன தலைவையும் பிடிக்கிறான் பாரு ஒருத்தன். அவன் தரமான வீரருங்க. அதை விட்டதுக்கு அப்புறம் பாருங்க, கையில புழிஞ்சா அரை லிட்டர் எண்ணெய் எடுத்துடலாம். ஒரு 15 பச்சி சுட்டுலாம்.
அண்ணன்
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
சமையலுக்கு என்ன கொஞ்சம் கம்மியா இருக்கு தம்பி, அப்படியே போய் சமுதாயத்துல போய் புரிஞ்சுட்டு வாயா.
தம்பி எவ்வளவு ஜம்முன்னு இருந்துச்சா?
மிக்சி மிக்சி சிவா மாதிரியே உள்ளே இருக்குதியா. பரிசு இல்லப்பா தம்பி.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
வயர் கட்டல ஒண்ணியா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றானே. ஒரு நிமிஷம் சார், அது கால்நடைத்துறையில டாக்டர் வந்திருக்காங்க, அனிமல் ஹஸ்பண்ட்ல இருந்து வந்திருக்காங்க. கொஞ்சம் என்னன்னு பாருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மிக்சி மிக்சி மிக்சியா மிக்சி போடியா நாச்சி முத்து மாடுக்கு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நாச்சிமுத்து மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கட்டில இருக்கு, கட்டில இறக்கி விடு.
ஒரு கட்டில் பாரு. சூப்பர் மாடு புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். எப்ப இப்பதான்டா அப்ப மாடை பிடிச்சிருக்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
148
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. போயிட்டாலும் தங்க காசு. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டில், ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம். மதுரை மாவட்டம் ஆப்புதுப்பட்டி இருளப்பு சாமி செல்லப்பாண்டி செல்வம் வெற்றி பெற்றது.
கட்டில இறக்கி விடுப்பா
பிரகாஷ் மாடு அறிவு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில்.
தம்பி. 2 பேர் வாங்க.
CR water service சார்பு அந்த மாடு மதுரை மாவட்டம் பொட்ட ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் பொட்டப்பனீர் அளவு கோணர் மாடு ஒரு டைனிங் டேபிள்.
சிவகங்கை மாவட்டம் முத்தனேந்தல்.
சேட்டுண்ணே
ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேருக்கு ஐயருங்க எடுத்துட்டாங்க.
என்ன சொல்ற பிறகு வயற்கட்டில் சொல்லிருங்க.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு வயர் கட்டில், ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. SMK வெள்ளிக்காளி குள்ளாப்பயிலுக்கு மாடு. கரையின் விசுவாசிகள் அணிலுக்கு என்று அஜித் மாடுப்பா. புரிஞ்சு பாரு, ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள். அது பாரு, மாட்டுக்கார கண்டோன்னு நின்றுச்சு பாரு. அருமையான வீரர், அருமையான காளை. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். வர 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 தங்கப்பிள்ளை வர, ஓடிடுறா, தாவுடா தாவு, ஓடிடு, சிக்காத, அமுக்கி போடுவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியாபுரம் சி மந்தை மாட்டுக்கு வந்து பணம் யாரும் சாட்டக்கூடாது விழா கமிட்டி சொல்லியிருக்காங்க, யாரும் சாட்டாதீங்க பிளீஸ். திமுக மாவட்ட பிரதிநிதி சிப்காட் காளியப்பன் கலெக்ஷன் மேன் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கண்ணே.
கட்டில் கட்டில போற.
அண்ணே சத்தியனே சார், கலெக்ஷன் மேன் கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்றாங்க விழா கமிட்டி.